வங்கக்கடலில் இன்று உருவாகிறது காற்றழுத்த தாழ்வு பகுதி. தமிழகத்தில் கனமழைக்கு வாய்ப்பு. இரண்டாம் கட்டமாக மக்களுடன் முதல்வர் திட்டம் ஜூலை பதினைந்தாம் தேதி தொடக்கம். தமிழகத்திற்கு இரண்டு புள்ளி ஐந்து டிஎம்சி தண்ணீர் திறந்துவிட வேண்டும். கர்நாடகாவுக்கு காவிரி மேலாண்மை ஆணையம் உத்தரவு. தமிழ்நாட்டின் மீது பிரதமர் மோடிக்கு காழ்ப்பு. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் விமர்சனம். நான் பார்த்து நெகிழ்ந்து ரசித்த இளம் தலைவர் ராகுல். அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு புகழாரம். பாஜகவிடம் நான் பணம் வாங்கியிருந்தால் என்னுடைய தலையை இரண்டாக வெட்டுங்கள். நடிகர் மன்சூர் அலிகான் பதில். கருவில் இருக்கும் குழந்தையின் பாலினத்தை வெளியிட்ட விவகாரம். சர்ச்சைக்குரிய வீடியோவை நீக்கிய யூடியூபர் இர்ஃபான். திருமணத்திற்கு அச்சப்படுவது நிகழ்கால தலைமுறையின் விழுமிய சிக்கல். வைரமுத்து கருத்து. இந்தியாவில் புதிதாக முன்னூற்று இருபத்தி நான்கு பேருக்கு கொரோனா தொற்று உறுதி. சுகாதாரத்துறை தகவல். நாட்டின் மக்கள்தான் என் வாரிசுகள். பிரதமர் மோடி பேச்சு. பாஜக ஆட்சிக்கு வருவதை தடுக்க முடியும். மல்லிகார்ஜுன கார்கே நம்பிக்கை. பாஜக கடந்த தேர்தலை விட அதிக இடங்களை பிடிக்கும். பிரசாந்த் கிஷோர் கணிப்பு. நடுவானில் விபத்தில் சிக்கிய சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் விமானம், ஒருவர் பலி. நீலகிரி, கோவை உள்ளிட்ட மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. வானிலை மையம் தகவல். காலில் அறுவை சிகிச்சை. மகேந்திர சிங் தோனி லண்டன் செல்ல உள்ளதாக தகவல்.
தினந்தோறும் காலை தலைப்புச் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள வணக்கம் இந்தியா நியூஸுடன் இணைந்திருங்கள்.